வணக்கம், நான் DrMinnie. இன்னைய வீடியோவில் நம்ம நுரையீரல் லங்ஸுக்கும் நம்ம எதிர்ப்பு சக்திக்கும், லங்ஸும் இம்யூனிட்டியும், அதாவது நம்ம நுரையீரலும் எதிர்ப்பு சக்தியும் எப்படி ஆழமாக கனெக்ட் ஆயிருக்கு, நம்ம நுரையீரலை சில விதமாக வச்சுக்கிறதால நம்ம எதிர்ப்பு சக்தியை ஈஸியாக அதிகரிக்க முடியும், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆரோக்கியம், நம்ம நுரையீரலோட ஆரோக்கியம் நம்ம மூச்சு விடுற விதத்துல தான் இருக்கு. மூச்சு விடுற விதம் எப்படி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல வித விஷயத்தால நம்ம நடைமுறையில் பண்ணுற விஷயத்தால நம்ம மூச்சு விடுற விதம் மாறுது. நம்ம பதட்டமாக இருக்கும் போது, நம்ம கோவப்படும் போது, நம்ம ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோன்னா டீப்பாக ஆழமாக மூச்சு விடாமல் ரொம்ப மேலோட்டமாக மூச்சு விடுறோம். நம்மளையும் மீறி இது நடக்குது. அதனால உடலுக்கு போதிய அளவுக்கு ஆக்சிஜன் போகிறது இல்லை. நிறைய பேர் எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஆன்ஷியஸாக இருக்கவங்க இந்த மாதிரி எப்பவுமே ஆழமாக மூச்சு விடாமல் சூப்பர்ஃபிஷியலாகவே மூச்சு விடுவாங்க. இதனால அவங்க எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கு. நான் நிறைய குழந்தைங்கள பார்த்துருக்கேன். அதாவது சின்ன வயசுல இன்ஹேலர் எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஒரு சாதாரணமான பிராணயாமா இல்லை பாட்டு கற்றுக்க ஆரம்பிச்சிட்ட அப்புறம் அந்த குழந்தைங்களோட நுரையீரல் ரொம்பவே அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா பாட்டு பாடுறதாலேயோ மந்திரத்தை உச்சரிக்கிறதாலேயோ மூச்சு பயிற்சி பண்ணுறதாலேயோ நம்ம லங்ஸ் வந்து நம்ம மூச்சு விடுற விதம் மாறுது. அதாவது நம்ம ஆழமாக மூச்சு விட ஆரம்பிக்கிறோம். நம்ம ஆழமாக மூச்சு விட்டால் ஆக்சிஜன் நமக்கு போதிய அளவுக்கு நம்ம உடம்புக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லுக்கும் ஆக்சிஜன் தேவை. நம்ம உடல் நல்லா வேலை செய்யணும்னா அதுக்கு ஆக்சிஜன் ரொம்பவே முக்கியம். அதுக்கு நம்ம ஒழுங்கான முறையில் மூச்சு விடுறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி சின்ன குழந்தையிலேருந்து இன்ஹேலர் எடுத்துகிட்டு இருந்த சில குழந்தைங்க மியூசிக் கிளாஸ் போனதுலேருந்து இல்லை சில விதமான மந்திரத்தை உச்சரிச்சதுலேருந்து அவங்க லங்ஸ் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க ஆரம்பிச்சுது. ஏன்னா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது. சில மந்திரத்தை உச்சரிக்கிறதாலேயோ பிராணாயாமா சொல்கிறதாலேயோ நம்மளோட நுரையீரல் வந்து நல்லா விரிவடையுது. அதனால நம்மளால ஈஸியாக சுவாசிக்க முடியுது. சில பேர் கவனிச்சிங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் அவங்களுக்கு சளி பிடிச்சிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் டெய்லி ஏதாவது இந்த பொல்யூஷனால இல்லை சின்ன சின்ன காரணம் எதுக்காகவாவது அவங்களுக்கு எப்பவுமே சளி தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஆளுங்க கொஞ்சம் பிராணாயாமா பண்ணுறதாலேயோ இல்லை சில விதமான உணவு, அதாவது கலக்கா கொட்டையை வந்து கிரவுண்ட்நட்ஸ் எப்படி சொல்லுவீங்க, வேர்க்கடலையை ராத்திரி முழுக்க ஒரு 6 மணி நேரம் வந்து 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அது லங்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி லங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூச்சு விடுறதுலையும் உதவியாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும்னா நம்ம நுரையீரலை வந்து நம்ம நல்ல நிலையில வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம கோவப்படும் போது நம்ம உடம்புல என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளையும் மீறி ஒரு விதமான கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது இருக்கும் ஒரு விதமான இருக்கும் நம்ம உடம்பு முழுக்க ஏற்படுது. இதனால நம்மனால ஆழமா மூச்சு விட முடியல. அதனால ரொம்ப மேலோட்டமா மூச்சு விடுறதால அந்த கோபம் நமக்கு இன்னும் அதிகரிச்சுட்டே போகும். ஆக்சிஜன் மூளைக்கு போனாதான் மூளை தெளிவா இருக்கும். நம்ம மூளை தெளிவா இருந்தாதான் நம்மளால தெளிவா யோசிக்க முடியும், கோவப்படுறதை நிறுத்த முடியும். அதனால தான் சில நேரத்துல கவனிச்சிங்கன்னா கோவம் வந்துச்சுன்னா நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாத கோவத்தை. அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா நம்ம கோவப்படும் போது ஒழுங்கா மூச்சு விடுறது இல்லை. நம்மளையும் மீறி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம உடம்புல, அந்த இறுக்கம் நம்ம உடம்புல ஏற்படுறதால நம்ம சுவாசம் ரொம்ப மேலோட்டமா ஆயிடுது. அதனால நம்ம கோவம் அதிகரிச்சுட்டே போகுது. நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நம்மளால ரிலாக்ஸ் பண்ண முடியல. ஸோ இதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது யோகாவா இருக்கட்டும், இல்லை ஒரு சாதாரண மூச்சு பயிற்சியா இருக்கட்டும், இல்லை சரியான உணவு உட்கொள்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயத்த நம்ம பண்ணும்போது நம்ம நுரையீரலோட எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் நான் இதை எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாள் பூரா கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்துட்ட உடனே அந்த கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்ததே அவங்களுக்கு தலைவலி, ஸ்ட்ரெஸ்னால அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. யோகா பண்ணுறதாலையோ இல்லை ஜிம்முக்கு போகிறதாலையோ அந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது தான் நம்ம ஆழமாக மூச்சு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆழமாக மூச்சு விடுறதால தான் நம்ம எதிர்ப்பு சக்தி ஒரு நல்ல நிலையில இருக்கும். ஸோ இந்த வீடியோலேருந்து ஒரு நாளில் கொஞ்ச நேரமாச்சு ஆழமாக மூச்சு விடுறது எந்த அளவுக்கு அவசியம்னு உங்கள் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.